ஒரு நாளைக்கு எவ்வளோ அம்மா கூலி தருவாங்க?
எங்களுக்கு 1500 தருவார்.
இதெல்லாம் வந்து அறுவடை செய்கிற அளவுக்கு இருக்குது. இதில்
இதை இப்போ அறுக்கிற மாதிரி இருக்கு.
இப்போ சாதாரணமாக நீங்கள்
இப்போ இதை அறுத்தா
எடுத்துகிட்டு போகிறாங்க லோன்.
வாழ்வாதாரம் லோன். உயிரை விட்டாக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க,
இங்கே லோனை வாங்கி
நிறைய பேர் இருக்கு.
தூக்கு போட்டாக்களும் இருக்காங்க.
எல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து வெட்டி முடிச்சிட்டாங்க. இதுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
தேங்காய் கடன் கொடுக்குறோம், மாங்காய் கடன் கொடுக்குறோம், அரிசி வாங்க ஒரு காலும் டின்னும் எடுத்தாங்கன்னு சொன்னால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். தற்பொழுது நாங்கள் எங்கே நிற்கிறோம் மச்சான்?
நான் எங்களோட அக்கரைப்பத்திலிருந்து பொத்துவிலுக்கு போகிற சாமத்து வீதியில் வந்துக்கிட்டு பொன்னாங்கண்ணி வந்துட்டு விவசாயம் பண்ணிக்கிறாங்க.
ஓ
சில ஆட்களுக்கு இது புதுவிதமாக இருக்கும்.
இந்த இது வந்து சொல்லுவாங்க நாட்டு பொண்ணு, இல்லை நாட்டு பொன்னாங்கண்ணி இல்லை, இந்த செய்முறை பொண்ணாங்க, வளர்ப்பு பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நாட்டு இந்த வளர்ப்பு பொன்னாங்கண்ணி, செய்முறை பொன்னாங்கண்ணி நார்மலாக அந்த வயல் ஓரங்களை வாய்க்கிற ஓரங்களை தான் பொன்னாங்கண்ணி நிற்கும். ஆனால் இங்கே வந்துக்கிட்டு பொன்னாங்கண்ணி தோட்டமாகவே வந்து செஞ்சுக்கிறாங்க.
ம், ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்கேன்.
இவைய வந்துக்கிட்டு எந்த வகையான எப்படி முறையில் செஞ்சுக்கிறாங்க, இவ அறுவடைகள் விளைச்சல்கள் எப்படி என்ன மாதிரி, இவைய நோக்குற பிரச்சனைகளை அவர்கிட்ட கேட்டு பார்த்து தெரியும்.
என்னென்ன நடக்குன்னு சொல்லி போய் பார்ப்போமே. சரி சரி வாங்க, அப்படியே இப்போ அறுவடையில் கொஞ்சம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கு வருவோம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு இதெல்லாம் இன்னும் அறுவடைக்கு ரெடி ஆகலை. இன்னும் கொஞ்சம் நாளையெல்லாம் வந்துட்டு இதுக்குரிய அறுவடைகள் வந்துட்டு ரெடி ஆகிரும். ஐயா தான் வந்துட்டு ஓனர். ஆனால் சின்ன ஒரு வேலையாக வெளியே போகிறாரு.
போய் ஒரு 10 நிமிஷத்தில் வாரேன்னு சொல்லிக்காங்க.
ஒரு 10-15 நிமிஷத்தில் வாரம்னு சொல்லிட்டு போயிருக்கிறார்.
ஆனால் அம்மாமார் வந்துட்டு 2 பேர் அறுவடை செஞ்சுருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி
போய் பார்த்துட்டு வருவோம். இதெல்லாம் வந்து அறுவடை செஞ்ச இடங்கள் இருக்கிறதெல்லாம் எல்லாம் பாருங்கள்.
செஞ்சு. ஓ
இதெல்லாம் வந்து வெட்டி முடிச்சிட்டாங்க. இது இன்னும் கொஞ்சம் நாளையால் திரும்பி மறுபடியும் வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் அதை வெட்டி வந்து வியாபாரத்தை கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெட்டுற அளவுக்கு, இதெல்லாம் வந்து அறுவடை செய்கிற அளவுக்கு இந்த பொன்னாங்கண்ணி எல்லாம் இருக்குது. இங்கே இங்கே இதெல்லாம் வந்து அறுவடை செய்கிற அளவுக்கு இருக்குது. இதில் உயரத்தை பார்த்த விளங்கும். நான் ஒரு தண்டை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். இதெல்லாம் வந்து இங்கே இதெல்லாம் வந்து அறுவடை செய்கிற அளவுக்கு இருக்குது. அங்காலையும் வந்துட்டு அம்மா அம்மா கொஞ்சம் பேர் அறுவடை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அறுவடை செய்கிறாங்களா இல்லை களை வந்துட்டு பிடுங்குறாங்களான்னு சொல்லி தெரியாது. ஓனர் ஐயா தான் என்ன போகிறார். அவரும் வெட்டி வேலை செஞ்சுட்டு இருந்தார். இனி அவருக்கு அவசரமான ஒரு கோல் ஒன்று வந்துச்சு, போயிட்டு இருக்கிறார். என்ன இருக்கு அவர் வெட்டி ரெடி பண்ணினது?
நான் கட்டு கட்டா வெட்டி வச்சிருக்கேங்க.
என்ன இருக்கு? அழகா இருக்கே.
ம்,
ஆனால் நம்மக்கிட்ட வந்து சேரக்குள்ள கொஞ்சம் அடிபட்டு தான் வந்து சேருது. ஆனால் இவிடத்தை வந்து வாங்கிட்டு போகிறது நல்ல மாதிரி இருக்கே.
இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. உடனே உடனே வெட்டி கட்டுறது தானே. ஒரு கட்டு எவ்வளோ மச்சான் என்ன இருக்கிறது நம்ம கடையில் வாங்குற?
ஊரில் 100 ரூபா விற்பாங்க ஒரு கட்டு 100 ரூபா.
ம்,
இங்கே எப்படி நம்ம சரியா?
சிலாக்கள் 80 ரூபா விற்பாங்க, சிலாக்கள் வந்துட்டு 100 ரூபா விற்பாங்க.
ம், நான் கட்டு வளமை வாங்குறேன் 100 ரூபா விற்பாங்க.
ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ நாட்டு பொன்னாங்கண்ணி எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நாட்டு பொன்னாங்கண்ணி வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த வயல் ஓரங்களில் வந்து போய் ரொம்பவே கஷ்டப்பட்டு என்ன பிடுங்கிக்கு வரணும், கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே பொன்னாங்கண்ணியில் வந்துட்டு இது செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வளர்த்து அறுவடை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த இடமெல்லாம் வந்து ஐயா வெட்டிட்டு இருந்தது தான். இப்போ வெட்டி கட்டி வச்சிருக்கிறது தானே.
ம் அண்ணா இருக்குது.
பாப்போம்.
இந்த இடங்கள் தான் அவர் இப்போ வெட்டி இருந்தார். என்ன இருக்கு பாருங்க, இந்த இவ்வளோ நேரமும் இதைத்தான் வெட்டி வெட்டி கட்டிட்டு இருந்தார். இப்போ சும்மா வேலையாக போயிருக்கிறார். வரட்டு மேலா அங்கே வந்துட்டு அம்மா அம்மா வந்து களை பிடிங்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இல்லாட்டி நாட்டிட்டு இருக்கிறாங்களோ தெரியாது. கிட்ட போனால் தான் விளங்கும். வாங்க கிட்ட போய் பார்ப்போம்.
அம்மா வணக்கம், என்ன செய்றீங்க?
நீங்கள் வந்து களை பிடிங்கிட்டு இருக்கிறீங்க என்ன? புல்லுகளை வந்துட்டு புல்லு இதில் என்னென்ன வகையான களைகள் அம்மா வரும் இதில்?
புல்ல பிடுங்க. இதில் என்ன வரும்? இது என்ன அடிக்கிறது? மாறுது.
எது?
என்ன அடிக்கிறது? மாறுது. இது மாறுது புல்லு தான்.
இந்த லவ் பேர்ட்ஸுங்கிறது அதானே?
இது மாறுது.
மாரத்து மாரத்து.
ஓ, இது கோரை புல்லு. இல்லை இல்லை, இது மாறுது தான். என்ன இருக்கிறாங்க கோரை. இது கோரை புல்லு.
ஆஹா.
இதுதான் கோரை.
இப்போ அங்கே இருக்கிற பொன்னாங்கண்ணி இந்த பொன்னாங்கண்ணி எல்லாம் ஒன்று தானா?
எல்லாம் ஒரே பொன்னாங்கண்ணி தான். இது இப்போ வளர்ந்துச்சுன்னா தான் அப்படி பெருசாக வரும்.
பெருசாக வரும் என்ன?
அப்படி பெருசாக வருமேனே.
இது சிறுசாகிறதெல்லாம் இந்த இலையில இருக்கு.
ஓ ஓ, இருக்கு.
இதுக்குள்ள இருக்கிற எல்லா புல்லு வகைகளையும் புழுங்கி எடுக்கணுமா? எல்லாத்தையும் புழுங்கணுமா?
ஓ, எல்லாத்தையும் பிடுங்கணும். ஒன்று இது இல்லைன்னு சொன்னால் அந்த இதோட வந்தால் பிஹெச் மாதிரி பிடிக்கிட்டாங்க.
இல்லாட்டி வெட்ட கோலை சேர்த்து வரும் என்ன?
பிஹெச்ஐமார் வந்தாங்கன்னு சொன்னால் புல்லு இருந்தால் பிடிப்பாங்க.
இப்போ இந்த மரக்கறி விற்கக்குள்ள இது உள்ள புல்லு சாமான் புழுகள் இருந்தால் அதை பார்க்குறதானே.
ஓம் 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 ஓம்.
அதுக்காக இதெல்லாம் துப்புரவாக்கி தான் வெட்டி விற்பாங்க.
அப்போ பரவாயில்ல, உண்மையாகவே அந்த துப்புரவாகவே செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ
என்னடா பார்த்தா வழங்குது. அம்மா மார் வந்துட்டு ஒரு சின்ன புல்லு கூட இல்லாமல் எல்லாத்தையும் என்ன தெளிவாக்கி தெளிவாக்கி புழுங்கிட்டே இருக்கிறாங்க.
ஓ, எல்லாம் போடுங்க. ஓ,
காலையிலேருந்து எவ்வளோ நேரம் அம்மா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ விடியக்குள்ள 6:30க்கு வந்தோம்டா.
ம்.
விடிய பின்ன மத்தியானம் 12:30க்கு போவோம்.
மத்தியானம் 12:30க்கு போவீங்க.
12:30க்கு போவோம்.
இப்போ
இன்றைய நாள் கொஞ்சம் பரவாயில்லையாக்குமா? கொஞ்சம் வெயில் இல்லை.
உன்னைக்கு வெயில் வெயில் இல்லை தானே.
ஓ, வெயிலுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போலண்ணே.
ஓ ஓ,
ஒவ்வொரு நாளைக்கும் அம்மாமாருக்கு வேலை இருக்குதா இப்படி செய்யக்கூடிய வேலைகள்?
இது இப்போ ஒவ்வொரு நாளையும் இல்லை.
ஆஹா.
இப்படி ஒரு கிழமையில 2 நாள் 3 நாள் வந்து வேலை செஞ்சு போவோம்.
வந்து வேலை செஞ்சுட்டு போகக்கூடிய மாதிரி. அப்போ என்ன போன ஐயாட இடமா இது?
ஓ ஓ
என்ன போன ஐயாட இடம் நல்லா. ஆஹா. நீங்கள் வந்துட்டு இந்த களை பிடுங்குறதுக்காக வந்துட்டு பிடுங்கிட்டு இருக்கிறீங்க.
ஓ, களை விடுங்கிறதுக்காக. ஓ,
ஒரு நாளைக்கு எவ்வளோ அம்மா கூலி தருவாங்க?
எங்களுக்கு 1500 தருவார்.
1500 தருவார்.
ஓ,
காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைங்காலும் வேலை செய்கிற 6 மணி தளம் வேலை.
6 மணி கண்டு இல்லை, 7 மணிக்கு வருவோம். சில நாள் 6:30க்கு வருவோம்.
ஆஹா.
6 மணிக்கு கண்டு வாரம்.
ஆஹா.
நேரத்தில் அந்த வெயில் ஏறதுக்கு இடையில வந்த லேசி.
ஓ ஓ, லேஸ்.
லேசி வந்து வேலையை முடிச்சுட்டு போகிறது.
ஓ ஓ
இதில் வேறு இப்போ இந்த களைகள் மாதிரி வேறு என்னென்ன பிரச்சனைகள் வந்துட்டு இந்த பயிற்சிகையில் வந்துட்டு இருக்குது, இந்த பொன்னாங்கண்ணி பயிற்சிகையில்?
ஓ, இதில் புழுவுகள் இருக்கும்.
ஆஹா.
அதுகளுக்கெல்லாம் எண்ணெய் சாமான் அழிப்பாங்க.
பூச்சி நாசினி வகையில் வந்துட்டு யூஸ் பண்ணி அந்த புழுகளை அழிச்சு கொள்ளணும்.
ஓ, அழிச்சுக்குள்ள தானே வேணும்.
ஓ, இலையை சாப்பிட்ரும்.
இலையை சாப்பிட்ருமே. ஓ ஓ ஓ
இலை தானே முக்கியமான இதுவே இங்கே வந்துட்டு வியாபாரத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறது இலையை தானே என்ன?
ஓ ஓ, இலையை தானே.
ம் ம். அப்போ இதில் வந்துட்டு பராமரிப்பு கூட இருக்குமா?
ஓ, கூட தான்.
பராமரிப்பு கூட இருக்கணும்.
ஓ
மற்ற விவசாய அமைப்புகளை விட இதில் பராமரிப்பு கூட இருக்கணுமே நம்ம.
ஓ
அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது என்ன.
இப்போ இது அறுவடை செஞ்சால் எத்தனை நாளையால் திருப்பி அறுவடை செய்யலாம்? இப்போ சாதாரணமாக நீங்கள்
இதை இப்போ அறுக்கிற மாதிரி இருக்கு. இப்போ இதை அறுத்தா அறுத்து போட்டு சிறிய எந்த தண்ணி அடிச்சு இதை மருதா திருகி இதே வாங்கோ.
ஓ
ஒரு மாதம் போகுமா அடுத்த வீட்டுக்கு?
இது செய்வாங்க. அடுத்த வெட்டுக்கு
ஒரு மாதத்துக்கு கூட தான் ஒரு மாதம்
ஆ
ஒரு மாதத்துக்கு கூட போகும்.
ஒரு மாதம் மட்டும் சொல்லுவோமே.
ஒரு மாதம் போகும்.
ஒரு மாதம் போகும் என்ன.
ஒரு மாதம்
நான் நினைக்கிறேன் கோடை காலத்தில் கொஞ்சம் டைம் எடுக்குமாக்கும், மழை காலத்தில் கொஞ்சம் ஒரு மாதத்தில் வெட்டக்கூடிய மாதிரி இருக்குமாக்கும் நினை
மாரி காலம் வந்துச்சுன்னா பொன்னாங்கண்ணி பழுதாயிடும்.
பழுதாயிரம் மாரி காலம்.
பழுதா
அந்த கோடை காலத்துக்கு தான் இந்த இது நல்ல வேணும்.
இப்போ எல்லாம் இருக்குதானே இது. இப்போ மாறி மழை பிடிச்சண்ட மாரி காலம் இது பொன்னாங்கண்ணி அவ்வளோ
ஆ
எல்லாம் போயிட்டு
சரியா பழுதாயிடும்.
அப்படி இதாக இது.
எல்லாம் பழுதாயிருமே.
ஆ இதில் எப்படி அம்மா இதில் லாபங்கள் எப்படி நல்லம்மா?
அவர்கிட்ட தான். அது தெரியாது, அவர் தானே
அவர் தான் கேட்கணுமே,
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ஹட்டு மல்ல வெட்டுவீங்க?
அது அவர் தானே கேட்கணும்.
அவர் தான் வெட்டுறது. அம்மாக்கள் வந்துட்டு களை விடுங்கிறாங்க.
உங்களுக்கு தெரியும். நீங்கள் வெட்டலை?
நாங்கள் இந்த களை தான் பிடுங்குவோம்.
ம்
எங்களுக்கு சம்பளத்தை தான் நாங்கள் எடுத்துட்டு போயிடுவோம்.
அது சரி.
எடுத்துட்டு போய்
வெட்டுறது கட்டுறதெல்லாம் அவருக்கு தான்.
அவர் தான் வெட்டுரு.
அவருக்கு தான் சரி.
அவியல் தானே, நாங்கள் சம்பளம் தானே வேலை செய்கிறோம்.
சரி அம்மா, அது சரி.
ஆ ஆ
சரி அம்மா, ரொம்ப நன்றி எங்களுக்கு வந்துட்டு இதில் இருக்கிற அந்த அமைப்புகளை வந்துட்டு எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அம்மா.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இருங்க, நாங்கள் அங்கால போய் அவரையும் சந்திச்சுக்கிட்டு வரோம்.
இது பொன்னாங்கண்ணி மட்டும் தான் நான் செய்கிறேன். அது வந்துட்டு குப்பை வைக்கிறேனே.
பொன்னாங்கண்ணி அண்ணா குப்பைக்கீரை.
அது குப்பை கீரையில் கீரை
ஆஹா,
அது கீரை.
கீரை அது பழுதா போயிட்டு
ஆ
பழுதா போயிட்டேனே, அது யூஸ் பண்ணல.
வண்டி நாட்டுறான ஒரு வண்டியெல்லாம் பிடுங்கிட்டார்.
அது வெண்டி நாட்டெல்லாம் பிடுங்கிட்டார். இப்போ மெயினாக பொன்னாங்கண்ணி அணி இருக்குது.
ஓ அவர்கிட்ட காய்ச்சி பாருங்க நினைக்க.
ஆ சரி அம்மா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
வாரம் அம்மா.
ஆ ஆ சரி.
ஸோ அம்மாமார் வந்து தெளிவாகவே எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. நல்லம்மா, அவங்க வந்து கலைகள் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன மச்சான்?
ஓ நிறைய வகையான புல்ற பேர்கள் சொல்லிக்காங்க.
ஆனால் பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது.
எனக்கு அதில் ரெண்டு புல்ற பேர் தான் பாடம். ஒன்று கோர புல்லும் மாரத்து மாரத்து.
கோரப்புல்லு மாரப்புல்லுமா மாரத்து புல்லுமா ரெண்டு ஒன்று மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஐயா நெல் எறிஞ்சிட்டு வாரீங்க. என்ன காரணம் ஐயா நெல் எறிகிறீங்க இந்த ஏரியாக்குள்ளே?
இது கொஞ்சம் பள்ள பகுதி, பள்ள துண்டு, இந்த காணிக்குள்ளேயே பள்ளம் இது.
ஆஹா. ஓ ஓ
அதில் இந்த நேரம் வந்து விவசாயத்துக்குரிய நேரம்.
மழை வந்ததால் என்ன?
ஓ மற்ற சாப்பாடு காய்ச்சும் உதவும் பண்ணுறதுக்காக
ஆஹா.
ஆ
அந்த இந்த இந்த வரவையை மட்டும் வந்துட்டு ஒரு நெல் வயலாக மாற்றிட்டு இருக்கிறீர்கள் என்ன?
நெல்
இப்போ முழுக்க முழுக்க ஒரு பொன்னாங்கண்ணி, குப்பைக்கீரை, அதே மாதிரி வெண்டிக்காய், இப்படி அந்த இயற்கையான அமைப்புல வந்துட்டு விவசாயத்தை செஞ்சு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்றீங்க.
ஓ எடுத்துக்கொள்கிறோம்.
ஓ
இதில் மிச்சம் என்னன்னு சொன்னால் இது இது ஒரு சாப்பாட்டுக்கும் தேவைப்படும்.
வீட்டு சாப்பாட்டு பாட்டு.
சாப்பாட்டுக்கு தான் என்ன?
அதுக்கும் சேர்த்து மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்துகிறோம்.
ஓ ஓ அதை பயன்படுத்தி கொள்கிறீங்க என்ன? அது சரி, அது சரி. ரொம்ப சந்தோஷம். ஏன்டா அது உண்மையாக வந்து அதை இப்போ செஞ்சு கொள்வது நல்லது தானே இல்லை?
இது அதுக்குரிய நேரம் தான் இது.
அதுக்குரிய நேரத்தை உபயோகப்படுத்தணுமே என்ன?
ஓ
ஐயா வந்துக்கிட்டு வேறு ஏதாவது தொழில்கள் செய்கிறீங்களா இல்லை இது மட்டும்தானே?
நான் மேசம் வேலைக்கு போகிறேன்.
மேசமலை போகிறேன், மற்ற டைமில் வந்துட்டு இந்த வேலைகளை செய்கிறேன்.
மேசன் வேலைக்கு போகிறேன்.
இப்போ கொஞ்சம் மழை தானே,
ஓ
மலை
ஊராடை சீமந்த நாசமாக்கலான்றதுக்காக இப்படியான தொழில் அதுக்காக இப்படியான தொழில்
ஊராக்களை சீமெந்து நாசமாக்கலானே.
ஆனால் மேசமார் வந்துக்கிட்டு கடும் அந்த மழை காலத்தில் வந்துட்டு கடும் ஒரு சவாலை தான் எடுத்துக்கொள்ளனே.
ஓ
மழை காலமாக இதுக்கு தொழில் இல்லைனே, இல்லை கட்டு
அது பூச்சி வேலையெல்லாம் நினைஞ்சா செய்யலாம், இல்லாட்டி
ம்
வேலையில் வந்துக்கிட்டு செய்கிறது கடும் கஷ்டம்.
செய்யலாம். செய்கிறா இருந்தாலும் அநியாயம் தான் செய்யணும்.
அந்நியனை தான் செய்யணும்.
அநியாயம் தான் செய்யணும்.
சம்பளத்துக்கு வேலையெல்லாம் நம்மளோட வகுத்து பொழப்புக்கு அநியாயம் செஞ்சுட்டு வரேன்.
ம் ம்
அது செஞ்சு விடுவாரதா அந்நியான
நீங்கள் நான் இல்லை நான் இல்லை அநியாயம் தானே இது. ஏன்னு
இல்லை அது
தானே
சொன்னால் ஒரு மழை பெஞ்சால் கரையும்,
ஓ
கரையை
சீமந்து 2000 ரூபா, மண் கல் அப்படியே கரைஞ்சிட்டு போனால் வாய்க்காலால் போகும்.
ஓ
அதை விட அதை தடுத்து நித்தாட்டி போட்டு
ஓ மற்றவன் மனிதன் இதுவும் காசு காசு தானே என்ன?
நம்மளை போல ஒரு வீடு கட்டுறது நம்ம நாய் படா பாடு. அப்போ மற்றவன் என்ன, அவன் என்ன செஞ்சு அழிச்சு ஒன்றும் இல்லை, அவன்கிட்ட காசை நாசமாக்கான், நம்ம வெண்டுத்து வரோம்.
அதானே
வந்துட்டு வரணும்.
கொண்டுட்டு வரணும்.
அதான் உண்மையா.
ஆ
நெஞ்சில வந்துட்டு ஏரியாவில் வந்துட்டு நிறைய மேசமார் தான் கூட,
இங்கே மேசந்தான் கூட
ஓ தான் கூட.
மேசை தான் கூட. ஏன்னா எங்களை அக்கரைப்பத்துல
அப்போ
8000 பேர் இருக்கான்.
கட்டின நிறைய வீடுகள் வந்துக்கிட்டு
எத்தனாவது
8000 பேர் மேசன் அக்கறை பத்து ஆடியம் பிரதேசக்குள்ள
இங்கே இருக்கிற மேசை மாதிரி தான் நாங்கள் இருக்கிற ஃபுல்லாக வீடுகளே கட்டினது.
ஆள் பிரதி கூடுதலை கட்டுற. அப்போ 8000 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களோட ஆட்கள் தான். அப்போ எப்படி அவங்க வந்துட்டு இந்த மழை டைமில் அவங்களோட வாழ்வாதாரத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க?
வாழ்வாதாரம் லோன்
லோன்
உண்மைதான். லோன்ல விடுறேன்.
வாழ்வாதாரம் லோன்.
லோன். ஆனால் இந்த மாரிக்குள்ளே லோன் மாறி முடிய வார வெட்டாப்புக்குள்ளே அதை அடைக்கிறேன்,
ஆ அதான்
நல்ல சம்பளம் தான் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2000 2000 கிடைக்கும்.
அதை அடைக்கிறேன்.
அப்போ இப்போ இப்படி தானே ஐயா, இப்போ உண்மையாக லோன் எடுத்தோன்னே நீங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ரா கேஷும் கட்டணும்ல, வட்டி அப்படி கட்டணும்.
இப்படி ஓடுது. வட்டி கட்டணும், டபுள் ட்ரிபிள் அப்படி குட்டி வட்டி என்று இருக்கு.
அதை நீங்கள் அந்த இப்போ லோன் எடுக்கிறோம், திரும்பி மறுபடியும் அதை உழைச்சி கட்டுறோம், இப்படின்ட்டு இல்லாமல் அதை வேறு மாதிரி உங்களால் நிவர்த்தி செய்ய இயலாமல் இருக்குமா? வேறு மாதிரி நிவர்த்தி செய்ய இயலுமா?
அது என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு அளவுக்கு ஒரு 60% என்ற மட்டுக்கு நான் இந்த மனசாட்சி ஒதுங்கி போகிறேன்.
ஆ
அந்த லோன் சாமானில் இருந்து நான் கொஞ்சம் நேரத்தோட பாதிக்கப்பட்டதால் சிலர் அப்படி இல்லை.
ஆ ம் ஆ
இப்போ முஸ்லீம் ஏரியாக்குள்ளே, சிங்கள ஏரியாக்குள்ளே, tamil ஏரியாக்குள்ளே இங்கும் வேலைஞ்சிட்டு வரக்குள்ளே நம்மளோட சொந்தக்கார கோயிலில் போய் ஒரு காலும் டின்னும் எடுத்தாங்கன்னு சொன்னால் சம்பளம் பாதி போகுது.
ஆ ஆ பாதி வைத்துரு.
பாதி போகுது.
பாதியை கொண்டு வந்து பொண்டாட்டிட்ட கொடுத்தா தேங்காய் கடன் கொடுக்குறா, மாங்காய் கடன் கொடுக்குறா, அரிசி வாங்குறா,
அதானே.
அது சரி,
கொப்பி வாங்குறா, புத்தகம் வாங்குறா, கல்யாணம் வீட்டுக்கு போகிறா.
ஆ
அப்போ அந்த அடிப்படையில் வந்து விதாசாரம் காணாது.
அது சரி.
ஆ
இங்கே அங்கே ஒரு நிறுவனம் இருக்குதானே கொடுக்கறதுக்கு, அவன்கிட்ட வாங்கி போட்டு வட்டி மூலமாக கட்டுறான், காதை கலட்டுறான், கண்ணை கலட்டுறான், மூக்கை கலட்டுறான்,
ஓ
இப்போ நிறைய லோன் வாங்கி நிறைய பேர்
வீடை வைக்கிறான்.
நிறைய பேர் பாதி இல்லை.
வந்துக்கிட்டு
பொதுவாக வந்துட்டு எங்களுக்கு தெரியும், லோன் வாங்கினாலே பாதிக்கப்படுற காரணம் தானே இருக்குது.
லோன் வாங்கி உயிரை விட்டாக்களும் இருக்காங்கண்ணே.
ஓ
உயிரை விட்டாக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க,
இங்கே லோனை வாங்கி
நிறைய பேர் இருக்கு.
தூக்கு போட்டாக்களும் இருக்காங்க.
தூக்கு போட்டாக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆனால் இந்தியாவில் தெரியும் தானே ஐயாக்கு, அந்த அந்த அதானி குடும்பங்கள், அதாவது
காடங்காட்டுகள்.
ஓ
3000 கோடி 10,000 கோடி கடன் வாங்கினவன் எல்லாம் ஹெலிகாப்டர்லையும் இதுலையும் தான் போய்க்கிருக்கான்.
ஓ
5000 10,000 கடன் வாங்கின நம்மட சனம் தானே தூ பிடிச்சா.
தூக்கு போட்டு ஆகுது.
இதுதான் இது உண்மையான கருத்து.
ஆனால் ஏழைகளுக்கு தான் தன்மானங்கள் கூட.
ம்
ஏண்டா சாரம் கட்டுறது மறைக்கிறதுக்கு, அதை வெட்டையில் உருவணும் பண்ணினா நம்ம மாடு
ஓ
மாடு
நம்ம மாடு, அதான் அது உண்மையான கருத்து மாதிரி.
அதில் இருந்து ஒதுங்கி போனோம்டா லேசண்டு போட்டு.
ஆ அது சரி. ஆனால் அவங்களோட இதை நாங்கள் வந்துட்டு மதிக்கிறோம் ஐயா. ஏனெண்டா மழை காலத்தில் வந்து மேசன் தொழில் செஞ்சால் சில டைமில் மற்றக்களுக்கு வந்துட்டு கஷ்டம் அநியாயமாக போகுமே அப்படின்றதுக்காக நீங்கள் விவசாய தொழிலையும் வந்து ஈடுபட்டு இருக்கிறீர்கள்.
இல்லை கஷ்டம்.
அதுவே உண்மையாக
நான் காலையில் ஒரு 1.5 ஏக்கருக்கு நெல் எறிஞ்சு விட்டு வந்தான். இதையும் கொத்தினா இது நம்மளோட
எரிஞ்சிட்டு போகிறீர்கள். நண்பன் இடம்
இது நம்ம நன்மை
சொந்தம் நண்பன்.
சொந்தமோ நண்பன் அப்போ அதனால
அது அது
அது போனது கூலி
போனது கூலியா
1.5 ஏக்கருக்கு எவ்வளோ சம்பளம் வந்துச்சு காலத்தால்?
1500 காய்ச்சிடுவாங்க.
1500 ரூபா,
1.5 ஏக்கருக்கு.
ஏக்கருக்கு 1000 ரூபா தானே.
ஏக்கருக்கு என்ன ஒரு நாளைக்கு 3 ஏக்கர், ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர் எறியலாம்?
ஏக்கருக்கு 1000 ரூபா,
நான் நேற்று எறிஞ்சேன், நான் 5.5 ஏக்கருக்கு
5.5 ஏக்கருக்கு எரிஞ்சு காணும்.
5.5 ஏக்கர். அப்போ அதில் சம்பளம் காணும் என்ன?
சம்பளம்.
எத்தனை மணி வரை எறிஞ்சு?
அது எரியிற டைம் இல்லையே,
ஆ
ஆ 1.5 மணி நேரம்.
ஒரு மணி 1.5 மணி நேரம் தான்.
அவ்வளோதான்.
மெஷின் உலாவி
ஆனால் சின்ன அதில்
ஆ ஆ ஆனால் அந்த
கரையேறினா நம்ம எரிஞ்சா விட்டக்கிறேங்கிறான்.
ஆனால்
தொழில் வந்துட்டு எல்லா நாளும் இல்லை.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளை கணக்கு தான்
15 நாளைக்கு தான்.
15 நாள் தான், 15 நாள் தான். அதோட விவசாயம் முடிஞ்சு,
மற்ற நாளைக்கு
முடிஞ்சு, விதப்பாடு முடிஞ்சு.
அதோட முடிஞ்சு விதைப்பாடு முடிஞ்சிடும்.
வேலைப்பாடு முடிஞ்சு.
அதுக்கு பிறகு வர்றது இனி எண்ணெய் தண்ணி பயிர அது இடைக்கடா பேர்
தண்ணி பயலை அப்படின்னு சொல்லி. ஆ
ஆனால் முன்ன வந்துட்டு சூடு போடுறதுக்கு வந்துட்டு என்ன சூடு கட்டுற ஆட்கள் நின்று ஆட்கள் நிறைய பேர் நின்று தான் அதை கட்டி செஞ்சு போகிறேன்.
ஏண்டா சொந்த பூமி சூடு அடிக்கிற வெட்டுற கட்டுற அதுக்கு இப்போ அப்படி இல்லையா.
ம் பட்டு
ஆனால் இப்போ வந்துட்டு மிஷின் வந்து தான் வெட்டுறேன். அதால் தொழிற்பாடுகள் இப்பயும் ஆட்களுக்கு வந்துட்டு கஷ்டம்.
ரைட்.
நவீனங்கள் வளரக்குள்ள
முதல் வட்டைக்க போய் கயிறு உரைக்கு தின்றாக்கள் நிறைய பேர் இருந்தவங்க. உங்களுக்கு தெரியுமே தெரியாது, எனக்கு தெரியாது.
ம்
கட்டைக்க போய் கயிறு உரைக்கி களவெட்டியில் நெல் வாங்கி தின்றாக்கள் நிறைய பேர் இப்போ இருக்காங்க.
இப்போ இருக்காங்க களவட்டி நெல் வாங்கி இருக்கு. ஓ கொடுக்காங்க இல்லை.
கொடுக்கானுகள் இல்லை.
அது முன்னே
என்ன
எப்படி
கதிர் போறக்கிறேனே.
காரணமே? முந்தைய நல்லா அள்ளி அள்ளி கொடுத்தாங்க தானே, இப்போ ஏன் கொடுக்காங்க இல்லை?
அதான் முந்தி விளையக்குள்ள 50 55 மூடை என்று விளையுது.
ஓ ஓ
இப்போ 28 30 என்று விளையுது.
ஓ
காரணம் என்ன? கடவுளும் ரெண்டு கண்ணை வச்சுக்கொண்டு உலகத்தை பார்க்கான், இவன் ரெண்டு கண்ணை வச்சுக்கொண்டு அவனோட வயலை மட்டும்தான் பார்க்கான்.
அதில் என்ன விஷயம் இருந்துச்சுன்னா இறைச்ச கடை தான் ஊரும்
அவ்வளோ வேலை மேடம்.
அதான்
ஆ
கொடுத்த இதை நிரம்பும்.
கடவுள் ரெண்டு கண்ணை வச்சுக்கொண்டு உலகத்தை பார்க்கான், நீங்கள் உங்களோட ரெண்டு கண்ணை வச்சுக்கொண்டு உங்களோட வயலை பற்றி தான் பார்க்குறீங்க.
ஆ ஆ
அப்போ இதுக்குள்ளே விளைஞ்சா நீங்கள் நேரே சைக்கிளில் போகிற, லைஃபாக போகிற, பக்கத்து பூமிக்கு மிஷினுக்கு வெட்டுது, டக்குண்டு கோல் எடுக்க மான் 50 பேருக்கும் சணல் வாங்கிட்டு வாண்டா. சரி மிஷின் பிடிக்கிறேன் இல்லை ஒன்றும் இல்லை, பக்கத்து பூமிக்காரனுக்கு 5000 ரூபா ஏக்கருக்கு வெட்டுதண்டா ஒரு சொல்கிற 5500 ரூபா தரேன், கொஞ்சம் வெட்டி தான் மச்சான்டா.
ம்
அவன் வெட்டி அவன் டிரைவருக்கு போடிக்கும் டிரைவருக்கும் சம்மந்தம் இல்லை. டிரைவர் டக்குன்னு 500 ரூபா செட்டுக்கு வச்சு வேண்டிய அரை மணி நேரத்துக்கு வெட்டி கொடுப்பாங்க. வெட்டி கொட்டி கொடுத்தாண்டா அவனுக்கு ஒரு 500 ரூபா மிச்சம்.
விஷயம் முடியுது.
அங்கே களவெட்டி அந்த களவெட்டிக்கு இருந்து இந்த களவெட்டிக்கு வாரத்துக்கு இல்லை. இந்த போடியாருன்னு நெல்லை கட்டி எடுத்துகிட்டு மிஷினில் போகிறார்.
ஓ
அப்போ வார பிச்சை எடுக்க வார என்னத்தை கொண்டு வராங்க?
அதுவும் சரியா.
வாயில் ஏங்கி போகுது.
ம்
ஒன்றுமே இல்லை.
மாட்டுக்கு இல்லை, கூலன் சாமான் மாடு ஆடுக்கு இல்லை, ஆனை அதுகளுக்கு இல்லை.
ம்
இந்த ஆனை அழிக்கிறதுக்கு காரணமே விவசாயிகள் தான், போடி மாதிரி தான்.
ஆ
வைக்கலை விற்கிற உலகம் சொன்னால் இந்த இலங்கையில் வைக்கோலை விற்கிற வைக்கோ.
விற்கிற
இப்போ நீங்கள் இந்த வயல் நான் செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் வெட்டி கரையேற நீங்கள் வந்து டக்குன்னு காய தருவீங்க,
வக்கீல விற்றுறேன்.
கொண்டு 10,000 ரூபா காசு இருவான்.
ம்
தூக்கி சேட்டுக்க வச்சாச்சு, கேட்டை எடுத்து பிடியாச்சு, நான் போகிறேன். அவன் வந்து கேட்டை திறந்து விட்டு மிஷினை விட்டு அவ்வளோத்தையும் கட்டுக்கட்டாக கட்டி எடுத்துகிட்டு போகிறான்.
அடுத்தது
அப்போ வைக்கோலுக்கு காசு.
ஆ
இதுக்குள்ளே வந்து ஏங்கி போகிற மாடு தான் நிறைய, தின்ற மாடு குறைய.
ஆ
மேய்ச்சல் நிலங்கள் பெருசாக இப்போ இல்லையே, நிறைய இடங்கள் வந்துட்டு வந்து
வைக்கல விற்கான்.
அது என்னன்னு சொன்னால் வைக்கலை விற்காங்க எதுக்குண்டா மாட்டுக்கு தான்.
வைக்கல விற்கிறதால மேய்ச்சல் நிலங்கள் இல்லை.
மாடை விட்டு அதை மேஞ்சிக்கு போய் தரும். ஆனால் அதை காசாக்கணுமே, அதனால அதை கட்டி மாட்டுக்கு என்ன செய்யணும்?
அந்த காசு தானே மெயினாக இருக்கு.
ஆ காசமே.
வேற மாடு முண்டான்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லைன்றான் இல்லை வர்றான். ஒரு மனுஷன் மாடு தானே அது, தானாக மேய்ஞ்சி சாப்பிட்றது, நம்ம அள்ளி சாப்பிட்றதுக்கு நீங்கள் தீத்துறதுக்கு செட் ஆகுதா?
அதான் இல்லை.
நீங்கள் எனக்கு கேள கை கொஞ்சம் கஷ்டம் தீத்துறாமாண்டா தீத்துற, அது நிம்மதியான சாப்பாடு என்று ஏற்றுக்கொள்றீங்களா?
ஆ ஆ
ம்.
இல்லை, அள்ளி
இல்லை.
அது அதே போல் மாடு ஆடு பறவை மிருகம் சகலம் இருந்தா நானும் தான்.
சாப்பிட்றோம் சந்தோஷம். ஆ
எந்த கையால் நான் தேடி தின்னணும், உண்ட கையால் நீ அள்ளி தின்னணும்.
ஆ
அப்போ தான் அந்த சோறு உடம்புல செட் ஆகும்.
ஐயா எத்தனை பிள்ளை?
எனக்கு 3 பேர், ஒரு ஆள் மோசம் போயிட்டார். ஏழு படித்து இந்த சம்மாந்துறை கேம்பஸில்
ம்
என்ன நடந்து?
படித்து கடலில் தாண்ட சாப்பாட்டுக்கு போயிட்டு வரக்குள்ள
ஆ ஆஹா
கடலை தாண்டு
வெளியாகிட்டு வரக்குள்ள வெளியாகிட்டு வந்த அந்த அவங்கவங்களோட கூட்டாளி மாதிரி பகுப்பாக்கள் விட்டு சோறு சாப்பிட போகிறானே, இந்த அது என்ன
ம் ஓ ஓ ஓகே, ஒரு பாட்டி மாதிரியோ?
ரிப் பாட்டி.
பார்ட்டியோ நம்ம சாப்பாட்டுக்கு போனாரு சம்பட்டில் குளிச்சு மோசம் போனேன்.
ஆ தம்பாட்டில்.
சரி, அறுவடை செய்கிற காலத்தில்
ம் சரி, மன்னிச்சுக்கோங்க ஐயா, நாங்கள் அதை தெரியாமல் கேட்டுட்டோம்.
அது பிரச்சனை இல்லை, அது எல்லாருக்குமா.
ஆ
இப்போ எனக்கு நாளைக்கு இன்னொரு இது இருக்குது, அதுக்கு ஒன்றும் செய்யலை, நம்ம கொடுத்து
வேற
ம் ம் ம்
வைக்கல, அவ்வளோ. யோசிச்சு பார்க்க போனால் நம்ம பிள்ளையோட வாழை கொடுத்து வைக்கல, பிள்ளைக்கு அப்பனோட வாழை கொடுத்து வைக்கல, அவ்வளோதான்.
அவ்வளோதான் விஷயம்.
அவ்வளோதான்.
வேறு தாக்கம் ஒன்றும் இல்லை.
மற்ற பிள்ளைல எத்தனை?
விசில் அடித்த நான் இப்போ போகணும்.
ஓ, விசில் அடிச்சா நீங்கள் எங்கே போகணும்?
விசில் அடிச்சா போகணும்.
ஓ ஆ SMS.
முதல் விசில், இப்போ SMS
இப்போ
எப்படி என்ன வாலியை கீழே போடாட்டி ஒன்றும் இல்லை, போக வேண்டியா.
ஆ போக வேண்டியது.
போடுற அது ஆட்டோமேட்டிக் எவ்வளோ
அப்போ அது இருக்கி என்று நினைச்சி வாழ்கிறவன் கொஞ்ச நாளைக்கு இருப்பான்.
ஆ ஆ கொஞ்சம் நாளைக்கு இருப்பேன்.
எதிரி என்று
மகத்து இறப்பு.
கிட்டத்தட்ட இங்கே வந்து பேசிட்டு இருக்கிறது பெரிய அளவில் அனுபவம் ஒன்று பேசிட்டு இருக்கிறாப்புல இருக்குது. என்ன ஐயா வந்துட்டு ஐயாட நிறைய அனுபவமான விஷயங்களை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறார்.
நான் படி
சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பொன்னாங்கண்ணி எடுக்க வந்து வாழ்க்கை பாடம் வந்துட்டு எங்களுக்கு எடுத்தாப்புல ஒரு அமைப்பு வந்துட்டு ஐயா கிட்ட இருந்து கிடைச்சிருந்துச்சு.
ஆ எடுத்தா போல பேசிக்கிட்டதில் பேசிக்கிறதுல டைம் போனது எவ்வளோங்கள.
இல்லை, அவர் அந்த அமைப்பு தான் இப்போ அவர் சொல்லியிருந்தார். அவர் பேசக்குள்ள உங்களுக்கு விளங்கியிருக்கும் அவர் அமைப்பு அப்படி. அதனால தான் அவர் அந்த ஒரு சரியான ஒரு குடும்பஸ்தனாகவும் வந்துட்டு அடுத்து பிரதிபலிக்கிறார். உண்மையாலுமே மத்தா கிட்ட இருந்து தகப்பன் சரியா இருக்கணும், அது மட்டும் இல்லை நல்லா படிப்பிக்கணும், அப்படியான அமைப்பு அவரும் அவர் மனசில் வச்சுக்கிட்டு சில விஷயங்களை சொன்னார்.
இந்த பிள்ளைகள் யூனிவர்சிட்டி கொண்டு போகிறோம்னுச்சுன்னா தகப்பன் சரியா இருக்கணும்.
அதை நீங்களும் அதை கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம். ஏண்டா தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்வது ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தானே. சரி ஐயா, அப்போ இந்த இடத்துல பொன்னாங்கண்ணியில் பார்த்துட்டோம். அதே மாதிரி அந்த களை பிடுங்கிறதுல பார்த்துருந்தோம். அதோடு சேர்ந்து ஐயாட அனுபவத்தையும் பார்த்துருந்தோம்.
அடுத்தது உங்களோட அனுபவ பேச்சுகளையும் பார்த்துட்டோம்.
அதுதான் சரி. அப்படியே நாங்கள் இன்னொரு அதை கொஞ்சம் பெரிய கிணறுகள் ஐட்டங்களுக்கு அதுகளையும் அப்படியே பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ முடிப்போம். இப்போ தற்பொழுது ஐயா கிட்ட இருந்து விடைபெறும். ரொம்ப நன்றி ஐயா, நாங்கள் போய் வாரோம். சரியா, ரொம்ப நன்றி.
சரி.
நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யுங்க, நாங்கள் உங்களோட ரவுண்ட் அடிச்சுட்டு வாரோம். ரொம்ப நன்றி ஐயா.
குனிஞ்சு பார்த்துக்கோங்க.
ஆ சரியா, குனிஞ்சு பார்த்துப்போம். இங்கே இந்த துண்டுக்கு தான் இப்போ வேறு நெல் எரிஞ்சிட்டு வந்திருந்தார். இதெல்லாம் வந்து சில சில இடங்களில் வெட்டினா போல இருக்குது. அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கிற இதுதான் இது. இன்னும் ஒரு 15-20 நாட்கள் போனதும் இதை வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். இவ்விடத்தை நாங்கள் மெயினாக வாரத்துக்கான முக்கியமான காரணம் இந்த மிகப்பெரிய ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இது இந்தியா சைடில் வந்து இப்படியான கிணறுகளை பார்த்துருக்கிறோம். அந்த வடிவேல ஜோக்கில் என்ன மச்சான் கிணத்தை காணோம் அப்படின்ற அந்த ஜோக்கில் வந்துட்டு வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு கிணறு ஒன்று தான் இது. எத்தனை அடி அளவு ஒன்று இது? எத்தனை அடி ஐயா இருக்கும் இந்த கிணறு?
ஐயா தள்ளி நிற்கிறார் விலங்கல் ஐயாக்கு கூப்பிடு.
இந்த கிணறு எத்தனை அடிக்குமா ஆழம்?
ஆழம் எத்தனை அடி ஐயா இருக்கு? 23 அடி. இதில் அகலம் எவ்வளோ இருக்கு? கடும் பெரிய அகலம் இருக்கு, 18 அடி. எப்படி பெரிய கிணறுனா எனக்கு கேமராவில் விளங்குதா இல்லையான்னு தெரியலை அந்த அளவுக்கு. ஆனால் பெரிய ஒரு கிணறு ஒன்று தானே இது.
இந்த விவசாயத்துக்குரிய தண்ணி எல்லாம்
ஆனால் தண்ணி இருக்கு பாருங்க ஃபுல்லாக. என்ன கிட்டத்தட்ட ஒரு 4 அடி கிட்டத்தட்ட நிலத்துடைய தண்ணி இருக்குது.
ம்
என்ன இன்னொன்று இருக்குது, மழை காலம் தானே, மழை காலம் மட்டும் அப்படி இருக்காக்கும்.
தாளம் இல்லாடி இறங்கி குளிக்கலாம். ஸ்விம்மிங் பூல் மாதிரி.
சரி நகருங்க அப்படி போவோம். இப்போ உண்மையாக நிறைய விவசாயிகளுக்கு வந்து நீர் பற்றாக்குறையும் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. பட் இவ்விடத்துல வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கிணறு போட்டு வச்சுருக்காங்க. அந்த கிணறு மட்டும் இல்லாமல் அவடத்து ஒரு சின்ன ஒரு குட்டி கிணறும் இருக்குது. சரி நாங்கள் போவோம்னு நினைக்கிறேன். என்ன போவோமா?
நம்ம என்னோட
ஸோ இன்றைக்கு வந்து அறுவடை வெட்டுறதுகளை பார்ப்போம் இருந்தோம். இந்த ஐயா வந்து ஏதோ ஒரு அவசரம் என்ன ஒரு ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அவசர அவசரமாக எங்களை சந்திச்சு போட்டு தான் போனார்.
அவர் போயிட்டார்.
கொஞ்சம் கோவிச்சு கொள்ளாதீங்க, கொஞ்சம் எடுங்க, இதில் பாருங்க.
நீ மற்ற கதைச்செடுங்க போயிருந்தார்.
மற்ற எங்க நான் கொஞ்சம் அவசரமாக போகிறேன், கொஞ்சம் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி போட்டு தான் போனார். ஸோ ஓகே, ஆனால் இருந்தும் நாங்கள் வெட்டின கட்டுகளையும் பார்த்துட்டோம்.
ஓ
சரி அப்படியே போவோம்ல நாங்கள். அப்படியே இவ்வளோதான் இந்த பொன்னாங்கண்ணில் இருக்கிற இதுகள். சவாலான விஷயங்கள் என்ன இருக்கான்னு கேட்டோம். அவ்வளோ பெரிதான சவாலான விடயங்கள் ஒன்றும் இல்லை.
பெருசாவல மழை பெஞ்சா கொஞ்சம் பிரச்சனை, அழுகி போகிற மாரிகாலம் மட்டும்
மழை பெஞ்சால் அழுகி போய்விடும். அந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை அப்படின்றப்ப சொல்லியிருந்தேன். மற்றபடிக்கு இந்த களைகளை வந்துட்டு சரியாக பிடிங்க, இந்த புழு பூச்சிகளை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து பராமரிச்சிட்டோம்னு சொன்னால் ஓகே.
நல்லா வளர்ச்சிக்கு நைட்ரஜனை கொடுத்தா சரி,
நைட்ரஜன் அதாவது நீங்கள் இயற்கையும் கொடுக்கலாம், செயற்கையும் கொடுக்கலாம்.
செயற்கையும் கொடுக்கலாம்.
அவர் எங்களுக்கு சொன்னது நைட்ரஜனை வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு செழிப்பாக வந்துட்டு வளரக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லியிருந்தார்.
அந்த இல வளர்ச்சியான இதில் மெயின் ஆக்கிறது.
சரி ஓகே டன். அப்போ நாங்கள் இப்படியே போவோம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Okay bye.